Hi friends, welcome to நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் யூடியூப் சேனல். நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். அதுபோல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம mutualfund@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா HDFC Dividend Yield Fund new fund offer பற்றி பார்ப்போம். டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்ட் என்றால் என்ன, எந்தெந்த நிறுவனங்கள் அதிகமாக டிவிடெண்ட் வழங்குகிறது, டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டின் முதலீடு செய்யும் போது எத்தனை வருடங்கள் முதலீட்டை தொடர வேண்டும் மற்றும் எத்தனை சதவீத வருமானம் இந்த ஃபண்டில் முதலீடு செய்யும் போது எதிர்பார்க்கலாம், டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்ட் லாபகரமானதா மற்றும் இந்த ஃபண்டில் முதலீடு செய்யலாமா, HDFC dividend yield ஃபண்டின் NFO detail, asset allocation, fund manager மற்றும் ஏற்கனவே உள்ள டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டுகள் கடந்த கால வருமானம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். HDFC dividend yield fund NFO basic detail பற்றி பார்க்கலாம். Fund house HDFC mutual fund, NFO date 27 November 2022, 11th December 2020. இந்த ஃபண்டோட fund manager Gopal Agarwal. Investment plan, direct plan and regular plan. நீங்கள் டைரக்ட் பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரெகுலர் பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ ரொம்ப அதிகமாகவே இருக்கும். Investment option growth and dividend இருக்குது. நீங்கள் க்ரோத் செலெக்ஷன் பண்ணுங்க. டிவிடெண்டுக்கு வந்து நீங்கள் அதிகமாக டேக்ஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் 5000. அதுக்கு பிறகு அடிஷ்னல் பர்ச்சேஸாக நீங்கள் 1000லேருந்து ஆரம்பிக்கலாம். எக்ஸிட் லோடு 1%. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக 1 இயருக்கு முன்னாடி நீங்கள் செல் பண்ணதாப்புல இருந்தால் 1% எக்ஸிட் லோடு இருக்குது. 1 இயருக்கு பிறகு நீங்கள் செல் பண்ணால் எக்ஸிட் லோடு கிடையாது. இதில் உங்களுக்கு SIP, GSIP, flexi SIP, STP, flexi STP, swing STP, exit load. Exit load நம்ம ஏற்கனவே பார்த்தது போல் 1 இயருக்கு முன்னாடி செல் பண்ணாதான் exit load applicable. After 1 இயருக்கு பிறகு எக்ஸிட் லோடு இருக்காது. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற benchmark name Nifty dividend opportunity 50 TRI. HDFC dividend yield fund யாருக்கு சூட்டபிலிட்டி அதை பற்றி பார்க்கலாம். யார் வந்து நீங்கள் டிவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் மற்றும் டிவிடெண்ட் அதிகமாக கிடைக்கணும் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி இன்வெஸ்டர் இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக யாரெல்லாம் ஈக்விட்டி ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ லோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இன்வெஸ்டரை வந்து இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக யாரெல்லாம் டேக்ஸ் பெனிஃபிட் அண்டர் 80CCK கீழ் யார் டேக்ஸ் பெனிஃபிட் எதிர்பார்க்குறாங்களோ அவங்க டைரெக்டாக இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் 3 வருடங்களுக்கு அதிகமாக முதலீட்டு காலத்தை தொடர வேண்டும். இப்போ நம்ம Nifty 50 versus Nifty dividend opportunity fund இந்த ரெண்டுல எது லாபகரமானது? ஒரு ப்ளூ கலர் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா Nifty dividend opportunities 50 TRI, red colour chart பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 TRI. அப்படி பார்க்கும்போது கடைசி ஒரு 13 வருட ஆவரேஜ் ரிட்டர்னை பார்க்கும்போது Nifty 50யோட ரிட்டர்ன் 7.83% கொடுத்துருக்கு. நிஃப்டி டிவிடெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டோட ரிட்டர்ன் 9.7% கொடுத்துருக்கு. இதோட வேரியேஷன் பார்த்தீங்கன்னா 1.87%. இப்போ இதிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 10 வருட ஆவரேஜுக்கு லெஸ் தென் 10% தான் கொடுத்துருக்கு. நிஃப்டி 50 இண்டெக்ஸோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு large cap mid cap compare பண்ணும்போது இந்த ஃபண்டோட ரிட்டர்ன் ரொம்ப கம்மி தான். இப்போ ஏற்கனவே மார்க்கெட்டில் போயிட்டு இருக்க டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டோட ரிட்டர்ன் எவ்வளோ, அதை பற்றி பார்க்கலாம். யூடிஐ டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டு, இந்த ஃபண்டோட 1 year return 12.14%, 3 year average return 6.96%, 5 year average return 10%. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 1.59%. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃபண்டு தான். டைரக்ட் ஃபண்டு கூட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இந்த தீமேட்டிக் டைப் அதிகமாக தான் இருக்குது. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 2234 crore. அடுத்து Templeton India Equity Income Fund. இந்த ஃபண்டோட 1 year average return 15.66%, 3 year average return 5.03%, 5 year average return 10.07%. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 1.46%. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 808 crore. அதுக்கு அடுத்தபடியாக Aditya Birla Sun Life dividend yield fund. இந்த ஃபண்டோட 1 year return 12.8%, 3 year average return 1.49%, 5 year average return 6.38%. இந்த ஃபண்டோட expense ratio 1.79%. Aditya Birla Sun Life dividend yield ஃபண்டுக்கு தான் இந்த தீமேட்டிக் டைப்ல அதிகமான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. இந்த ஃபண்டு நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 663 crore. இந்த ஃபண்டை நீங்கள் 5 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 10% இருக்குது. ஒரு ஃபண்டு பார்த்தீங்கன்னா 6.3% தான் இருக்குது. இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மிட் கேப் இல்லைனா மல்டி கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Mirae Asset mid cap fund. இந்த ஃபண்டு மிட் கேப் கேட்டகரி வகையை சேர்ந்தது. இந்த ஃபண்டு தொடங்கின வருடம் ஜூலை 2019. ஏறக்குறைய இந்த ஃபண்டு தொடங்கி 1.5 வருடம் ஆக போகிறது. ஆரம்பமான போது ஒரு யூனிட் விலை 10 ரூபாய் இருந்தது. இன்றைக்கு ஒரு யூனிட்டின் விலை 13 ரூபாய் 70 பைசா இருக்கு. நீங்க ஒரு 1000 ரூபாய்க்கு எஸ்ஐபி பண்ணா கூட இந்த ஃபண்ட்ல இருந்து நீங்க ஒரு 60 to 70 unit வரை வாங்க முடியும். தவிர மிட் கேப் கேட்டகரியில இந்த ஃபண்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். மாதம் ரூபாய் 500 முதலீடு என்பது ஒரு சிறிய தொகைதான். ஆனால் ரூபாய் 500 முதலீட்டின் மூலம் 1 கோடி ரூபாய் வரை சேமிக்க முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம mutualfund@gmail.com email பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோல நம்ம இன்னொரு டாபிக்கை பற்றி பார்க்கலாம்.